நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
மார்க்கு 10வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனம், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே ஆண்டவரால இன்றைக்கு எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்கும்படி செய்ய போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எது எது நிறைவேறாதபடி நின்று கொண்டிருக்கிறதோ அதை தேவன் உங்களுக்காக நிறைவேற்றி முடிக்க போகிறார். இன்றைக்கு நிறைய பேர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்கு அது இல்லை, இது இல்லை, வேலை இல்லை, நல்ல எதிர்காலம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, மேன்மை இல்லை, உயர்வு இல்லை, என்னுடைய சரீரத்துல ஆரோக்கியம் இல்லை, எனக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இப்படி இல்லை இல்லை என்றே நாம் நிறைய பேர் சொல்லுகிறோம். இல்லை என்ற வார்த்தையை தவிர வேற வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வருவதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் இல்லை என்கிற சூழ்நிலையை ஆண்டவர் உங்க வாழ்க்கையை விட்டு ஆண்டவர் மாற்ற போறார். தேவனாலே எல்லாம் கூடும்படி, தேவனாலே எல்லா காரியமும் வாய்க்கும்படி, தேவனாலே காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும்படி ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுடைய காரியங்கள் மனுஷரால் கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடும்படி ஆண்டவர் செய்வார். இந்த நாளிலும் கூட நீங்க எந்தெந்த காரியத்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்காமல் இருக்கிறதோ, எந்த காரியம் பிரச்சனைக்குரியதாய் மாறிக்கொண்டிருக்கிறதோ, எது உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, அதெல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில இது தேவனால் மட்டுமே கூடும் என்பதை ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். திருமணம் நடக்கும், வேலை கிடைக்கும், தேவன் எனக்கு அற்புதம் செய்வார், சரீரத்துல சுகம் உண்டாகும், என் வாழ்க்கையில உயர்வு உண்டாகும், எனக்கு ஒரு மேன்மை கிடைக்கும் என்கிறதான ஒரு ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் உங்க காரியங்கள் எல்லாம் தேவனால் கூடும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவனே வாய்க்க பண்ணும், தேவனே எல்லாவற்றையும் செய்து முடிங்கப்பா. ஆண்டவரே, அநேக ஆசைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்தாலும் அதையெல்லாம் நிறைவேற்றி கொடும். இல்லை என்கிற சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.